போன தடவை பார்ட் 1 போட்டிருந்தேன் சுடலை மாடன் கதை. அதை இப்போ தொடரலாம். அதாவது போன தடவை வந்து அந்த சுடலை மாடன் வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு, அந்த 21 பிள்ளைங்களுக்கும் உணவளித்து அப்புறம் சென்றாருன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு வாங்க பார்க்கலாம். அதாவது அவங்க வந்து கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு சாமிகிட்ட மண்டிட்டு அழுதுகிட்டு பிள்ளைங்க பசியாறின சந்தோஷத்தில் போய் சுடலை மாடன்கிட்ட மண்டிட்டு அழுது வேண்டிக்கிட்டு திரும்பி வீட்டுக்கு வராங்க. வந்து அன்னைக்கு இரவும் பொழுதெல்லாம் இரவு பொழுது ஆயிடுச்சு. இரவு பொழுது ஆகும்போது சுவாமி ஐயா மாயாண்டி வந்து சுடலை மாட சுவாமி அவங்க கனவுல வந்து தோன்றாரு. நல்ல வெள்ளை குதிரை, முறுக்கு மீசை, அழுக்குத்தடி, வெட்டருவா, வேல் கம்பு, ஈப்பந்தம், இப்படி அகோரமாக காட்சியளிக்கார் கனவுல, அந்த அம்மாவோட கனவுல. அப்புறம் என்ன இது ஒரு திடீர்னு இப்படி பயங்கரமாக காட்சி அளிக்காருன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு அப்புறம் மறுநாள் திரும்ப தண்ணி குடிச்சிட்டு படுத்துட்டாங்க. படுத்துட்டு திரும்ப மறுநாள் எழுந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி தொடர்ந்து அங்கே அவங்க வயலில் வந்து தண்ணி பாய்ச்சிட்டே இருந்திருக்குது. ராத்திரி நேரத்தில் யார் தண்ணி பாய்க்கிறான்னு பார்க்கணும், யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து வயலை நோக்கி போகிறாங்க. அப்போது வயலில் வந்து நைட்டு இரவு வந்து ஒரு 8 மணி ஆகுது, 8-9 மணி ஆகுது. அப்புறம் அங்கே வயலில் வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. அப்போது ஒரு 12 மணி ஆகும்போது நம்ம ஐயா அதே மாதிரி அவங்க கனவுல தோன்றின தோற்றத்தோட குதிரை இல்லாமல் வெறுமுனையாக வயக்காட்டில் ஒரு வெள்ளை சட்டை, வெள்ளை கலரு வேஷ்டி உடுத்திட்டு வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒரு ஆள் நல்ல முறுக்கு மீசையுமா மம்பட்டியும் கையுமா அப்படியே நடந்து போகிறார் அந்த வயக்காட்டில், வயல் வரப்பில். அப்போ அவர் நேராக கிணத்த நோக்கி போகிறாரு. கிணத்த நோக்கி போய்கிட்டு அந்த மண்வெட்டியை கீழே வச்சுட்டு பிறகு கேணியிலிருந்து தண்ணி இறைச்சி இறைச்சி அவங்க வயலுக்கு விடுறாரு.
யார் இது அப்படின்னு பார்க்குறதுக்காக அவங்க போன இடத்துல அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, இது வந்து சுடலை மாடன் தான் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களும் வந்து எதுவுமே வந்து அவங்கள தொந்தரவு பண்ணாமல் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த மந்திரவாதி வந்து பார்க்குறான், நம்ம தான் அவங்களுக்கு தண்ணி தரலையே, அவங்க எப்படி பயிரெலாம் விளையுது, யார் தண்ணி பாய்ச்சுறாங்க, எப்படி அவங்களுக்கு தண்ணி கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பொறாமையில எண்ணால் ஒரு கெட்ட எண்ணத்தில் அவன் பார்க்குறான். பார்த்துட்டு அவன் மறுநாள் கண்டுபிடிக்கணும் இதை அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்கு வாரான். வயலில் அதே மாதிரி ஒரு ஆள் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி முறுக்கு மீசையோட மண்வெட்டியோடு போய் அவனோட கிணத்துலேருந்து தண்ணியை இறைச்சி இவங்களோட தோட்டத்தில் விடுறாரு. அப்போ அது யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் இது அவன் மந்திரவாதிங்கிறதுனால அவனுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இது வந்து மனுஷன் இல்லை, இது ஏதோ ஒரு சக்தி அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே அவன் வந்து கிட்ட போகாமல் தொந்தரவு பண்ணாமல் திரும்பி அமைதியாக வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்ட் 3ல் பார்க்கலாம் வாங்க. பாய்.